Simmam ராசினியர்களே, இந்த சிம்ம ராசினியர்களை பொறுத்தளவு உங்களுக்கே தெரியும், அட்டமத்து சனின்னு சொல்லிட்டாங்க சார், ரெண்டு மாதம் ஆச்சு, ரொம்ப படாத பாடுபடுறேன் இப்படின்னு சொல்கிறவங்களோட எண்ணிக்கை என்னை பொறுத்தளவு மிக குறைவு. பயம் கொள்ளாதீர்கள். இந்த அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியதை விட நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது கண்டகச்சனியில தான். கண்டகச்சனி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த அட்டமத்து சனியை பற்றி நீங்கள் கவலை கொண்டு பதட்டப்பட்டு ஆற்றுகின்ற பணிகளை விட தெம்பு தைரியத்தோடு உங்களுக்கு என்ன கடமைகள் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே உங்களுடைய பொறுப்புக்கு எல்லைக்கு உட்பட்டு நீங்கள் பாடுபடுகிற பட்சத்தில் பெரிய குறைகள் குற்றங்கள் நிகழ வாய்ப்புகளே இல்லை. பயப்படாதீங்க. இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டால், பதினோராம் இடத்துல போய் குரு பகவான் வீற்றிருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு அற்புதம் நிகழ்த்துகின்ற வாய்ப்பு. அப்போ ஒரு பக்கம் அட்டமத்து சனி இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு வருட காலம் பனிரெண்டு மாதங்களுக்கு இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் வீட் பதினோராம் இடத்தில் வீற்றிருப்பது என்பது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கக்கூடியது. நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் அத்தனை பேரும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய காலம் இது. நிறைய லாபங்களை நோக்கிய பயணம் வெற்றி பெறும். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்கள் மேல் விழுகிறதாக அர்த்தம். இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, பெரியவர்களை சென்று பார்த்து வருவது, தீர்த்த யாத்திரை செல்வது, நீண்ட தூரங்களுக்கு சென்று நீராடி வருவது, பார்க்காத இடங்களுக்கு சென்று ஒரு விதமான ஆனந்தத்தை வாங்கி வருவது, இப்படிப்பட்ட அநேக விதமான அனுபவங்கள் அனுகூலங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாசத்துல சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.